அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். பலிக்கு முன்னால் எம் விருப்பமே, வரும் பந்தலன் முன்னால் நல்ல திருப்பமே. பலிக்கு முன்னால் எம் விருப்பமே, வரும் பந்தலன் முன்னால் நல்ல திருப்பமே. வரும் பந்தலன் முன்னால் நல்ல திருப்பமே. புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். ஒலிக்கும் எங்கும் உன் புகழ், ஒளியின் நாள் விலகும் இருள். ஒலிக்கும் எங்கும் உன் புகழ், ஒளியுன் நாள் விலகும் இருள். வலியை துரத்தும் உன் கழல், வலியை துரத்தும் உன் கழல், அது வழங்கும் அனைவர்க்கும் நிழல். அது வழங்கும் அனைவர்க்கும் நிழல். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். கலியுகத்து வரதனாக காட்சி தருகிறாய், எங்கள் கவலை நினைத்து மடியுடனே களைந்து எரிகிறாய். கலியுகத்து வரதனாக காட்சி தருகிறாய், எங்கள் கவலை அனைத்து மடியுடனே களைந்து எரிகிறாய். பொலிவுடனே தங்கரதத்தில் பவனி வருகிறாய். பொலிவுடனே தங்கரதத்தில் பவனி வருகிறாய். பொன்னம்பலானி புவனத்தோர்க்கு கருணை புரிகிறாய். பொன்னம்பலானி புவனத்தோர்க்கு கருணை புரிகிறாய், கருணை புரிகிறாய். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உனை போற்றி பாடுவோம்.
பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உன்னை போற்றி பாடுவோம். பழிக்கு முன்னால் எம் விருப்பமே, வரும் பந்தளன் முன்னால் நல்ல திருப்பமே. பழிக்கு முன்னால் எம் விருப்பமே, வரும் பந்தளன் முன்னால் நல்ல திருப்பமே. வரும் பந்தளன் முன்னால் நல்ல திருப்பமே. புலியில் அமர்ந்த புனிதனே உன்னை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உன்னை போற்றி பாடுவோம். பூங்காவனத்து பூவை தொடுத்து உனக்கு சூடுவோம். புலியில் அமர்ந்த புனிதனே உன்னை போற்றி பாடுவோம். நன்றி, வணக்கம்.